ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி சார்பா ஒரு கான்ஃபரன்ஸ் வச்சிருந்தாங்க. யார் வேணா கலந்துக்கலாம், ஆன்லைன்ல புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் புக் பண்ணியிருந்தேன். அதாவது 200 சீட் தான் ஃபுல்லு மொத்தம் சீட் அது. ஆனா ஃபுல் ஆகி வெளியே ஆள் வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 5 to 7 அந்த ப்ரோக்ராம். 5:30க்கெல்லாம் 5:30 6 மணி கூட வந்தாங்க. எல்லாம் ஆள்லாம் ஃபுல் ஆயிடுச்சு. ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட எல்லாம் கேட்டேன், எங்க இருந்து வரீங்க, எங்க இருந்து வரீங்க? ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் 2 hours 3 hours travel பண்ணி வந்திருந்தாங்க. தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சிக்கு வந்த உடனேயே முதல் நடவடிக்கையா அரசு கிட்ட இருக்க கோயில் என்டோன்மெண்ட் போர்டை இமீடியட்டா இந்து அமைப்புகள் கொடுத்துருவோம், கவர்மெண்ட் இருந்து வெளியே அனுப்பிடுவோம் அப்படின்னாரு. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா புரிஞ்சு முடிச்சிச்சு. அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே போட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாருமே அவர் கூட போட்டோ எடுக்கணும், அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்காங்க. ஆல் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ், ஃபாரினர்ஸ் கூட இருந்தாங்க. நல்ல தலைவர் கிடைச்சிருக்காரு, எந்த கேள்வி கேட்டாலும் பட்டு பட்டுன்னு கரெக்டா பதில் சொல்றாரு, டேட்டாவோட பதில் சொல்றாரு. மெயினா அதுதான். இன்னொரு தம்பி ஒருத்தர் சொன்னான், நான் பொலிட்டிக்ஸ் எனக்கு தெரியாது, பொலிட்டிக்ஸ்க்காக நான் வரல, ஆனா இப்படி ஒரு லீடர் கிட்ட இப்படி ஒரு டேட்டாஸோட கரெக்டா மக்களுக்கு சரியான தகவலை சொல்ற டேட்டாவை சொல்ற தலைவரை நான் பார்த்தது இல்ல, அதனால தான் நான் வந்து அவனும் ஒரு டூ ஹவர்ஸ் ஜேர்னில வந்திருக்கான் பாவம். அவர் சொன்னார் அந்த விஷயத்த. காலையில வந்து யூபிஎஸ்சி மெயின் எக்ஸாம் எழுதுவாராம், யூனிவர்சிட்டியில வந்து ஐஐஎம்ல பேசிட்டு ஆஃப்டர்நூன் எக்ஸாம் எம்பிஏ எழுதுவாராம். இப்படிலாம் கஷ்டப்பட்டு ஒரு சாதாரண ஆளு வந்திருக்காரு. கர்நாடகால வந்து இப்படி ஒரு அதிகாரி யாருமே இல்லைன்ற அளவுக்கு பேர் வாங்கியிருக்காரு. அவரோட திங்கிங் எல்லாம் வந்து நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம நாடு வளர்ச்சி பாதைக்கு போகணும், வல்லரசு ஆகணும். மோடி என்ன நினைக்கிறாரு அப்படியே திங்க் பண்றாரு. நமக்கு பெரிய இது இருக்காது, இந்தியன்ஸ்னா கேஷுவலா இருப்பாங்க. பட் இன்னைக்கு போக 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 மோடிஜியுடைய விசிட், அவருடைய ப்ரோக்ரஸ், அதே மாதிரி இந்த ஆஃப்டர் கொரோனா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமான ஒரு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் லண்டனில் இருந்து திரு Pugazhenthi Krishnan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் நாரதர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தற்போது லண்டன் வந்திருக்கிறார். அரசியல் படிப்பதற்காக ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கு வந்திருக்கிறார். அங்க வந்து நீங்க அவரை பார்த்து சந்திச்சு பேசியிருக்கீங்க. அவருக்கான வரவேற்பு அங்க எப்படி ஜி இருக்கு? நீங்க நேர்ல பார்த்திருந்தீங்க, அது எப்படி ஜி இருக்கு?
அதாவது முதல்ல அவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில கோர்ஸ் முடிச்ச உடனே ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி சார்பா ஒரு கான்ஃபரன்ஸ் வச்சிருந்தாங்க. யார் வேணா கலந்துக்கலாம், ஆன்லைன்ல புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் புக் பண்ணியிருந்தேன். எனக்கு வீட்டுல இருந்து ஒரு 1.5 மணி நேரம் ஆக்ஸ்போர்ட் போறதுக்கு போயிருந்தேன். அதாவது 200 சீட் தான் ஃபுல்லு மொத்தம் சீட் அது. ஆனால் ஃபுல்லாகி வெளியே ஆள் வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்ட், 200 பேருக்கு மேலே அலோவ் பண்ணல. அதுக்கப்புறம் நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணி ஆஃப் டைம்ல ப்ரோக்ராம் வந்து 5 to 7 அந்த ப்ரோக்ராமு. ஆனால் 5:30க்கெல்லாம் 5:30 6 மணி கூட வந்தாங்க. எல்லாம் ஹால்லாம் ஃபுல்லாகிடுச்சு. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதாவது நிறைய, அதாவது அப்போதான் அந்த அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலோட ரிசல்ட் வந்துச்சு, அதை பற்றி கேட்டாங்க. அப்புறம் அவரும் அதை பற்றி சொல்லும்போது ரொம்ப தெளிவாக சொன்னார். சொல்லிட்டு இருக்கும்போது தான் சொன்னார், ஒரு எனக்கு அது ஒரு விஷயம் வந்து எனக்கு தமிழ்நாடை பற்றி சொன்னார், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது என்னன்னா, அது நான் வீடியோலாம் ஷேர் பண்ணியிருந்தேன், என்னோட ஃபேஸ்புக்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். என்ன சொன்னாருன்னா, தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சிக்கு வந்த உடனேயே முதல் நடவடிக்கையா அரசு கிட்ட இருக்க கோயில் என்டோன்மெண்ட் போர்டை இமீடியட்டா இந்து அமைப்புகள் கொடுத்துருவோம், ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொடுத்துருவோம். எப்படி கிறிஸ்துவர்களுக்கு சர்ச்செல்லாம் அவங்க தனியாக அமைப்பு கிட்ட இருக்கும், எப்படி இஸ்லாமியர்களுக்கு இருக்கோ அது மாதிரி இந்து கோயில்களும் கவர்மெண்ட் இருந்து வெளியே அனுப்பிடுவோம் அப்படின்னாரு. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா புரிஞ்சு முடிச்சிச்சு அதுக்கு. அதே மாதிரி ட்ரம்ப் எலெக்ஷன் பத்தியும் பேசினாரு. அதை பத்தியும் சிறப்பாக மக்கள் நிறைய மாணவர்கள் நல்லா கேள்விகள் கேட்டாங்க, நல்லா பதில் சொன்னாரு. ரொம்ப இயற்கையாகவும் அவருடைய நாலேஜ் அங்கதான் வெளிப்படுத்தினார். அதாவது லீடர்ஷிப் கேம்ப் தான் குவாலிஃபிகேஷன் தான் போனாரு. அது படிக்க போனது வந்து லீடர்ஷிப் கோர்ஸ். அந்த கோர்ஸுக்கான கேள்விகள் நல்லா கேட்டிருந்தாங்க, நல்லா பதில் சொல்லியிருந்தாரு. ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட எல்லாம் கேட்டேன், எங்க இருந்து வரீங்க, எங்க இருந்து வரீங்க. ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் 2 hours 3 hours travel பண்ணி வந்திருந்தாங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். ஒருத்தர் தஞ்சாவூருக்கு ஒரு காரமா ஒரு அம்மா வந்தாங்க. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப வேலையை முடிச்சுட்டு அங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி வராங்க. லண்டன்லேருந்து ட்ரெயின் பிடிச்சோம்னா ட்ரெயினே 1.5 hours journey. Plus அவங்க வீட்டுல இருந்து வர்றதுக்கு 2 to 3.5 hours ஆயிடும். அவங்க கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அவர் எந்த கிஃப்ட்டும் வாங்க மாட்டேன்றாரு. ஏன்னா நான் வந்து படிக்க வந்திருக்கேன், எனக்கு புக்ஸ் கொடுங்க வாங்கிக்கிறேன்னாரு. நிறைய புக்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அவர் மேல ரொம்ப ஈகரா இருக்காங்க. அது மேல இளைஞர்கள் மாணவர்கள் வந்து இந்தியாவில தமிழ்நாடுன்னு இல்லை, தமிழ்நாடு இல்ல மற்ற எல்லா ஸ்டேட்ல இருந்த மாணவர்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்காங்க. அவரோட பேச்சை, அவரோட நாட்டுப்பற்ற, அவர் மோடி மேல இருக்க அவர் வச்சிருக்க பற்று, அது மாதிரி இந்திய நாடு அப்படின்னும் போது மக்கள் எல்லாருமே இந்தியாவில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே, அதாவது ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி கிட்டத்தட்ட 30,000 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அதுல வந்து 50% மேல இந்தியன்ஸ் தான் இருக்காங்க. அதுல வந்து அது தமிழ், பெங்காலி, மகாராஷ்டிரி எல்லாம் வந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாங்க. அவர் பேச்சை கேட்கறதுக்கும் அவரோட நாலேஜை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப ஒரு 15th of November London School of காமர்ஸ்ல எக்கனாமிக்ஸ்ல வந்து ஒரு இது இதே மாதிரி வைவா வச்சிருந்தாங்க. என்எஸ்சின்ற ஒரு ப்ரோக்ராம் கம்யூனிட்டி. அதுக்கு நானும் புக் பண்ணியிருந்தேன், போயிருந்தேன். அது என்ன ஆயிடுச்சு, ஆக்சுவலா 2 to 4 அந்த ஸ்லாட் கொடுத்துருந்தாங்க. அங்கெல்லாம் ஒரு ஹால் கொடுத்துட்டாங்கன்னா அந்த டைம் கேட்டா உள்ள போயிடணும். அங்க போகணும் செக்யூரிட்டி ரீசனுக்காக ஹாலை மாத்திட்டாங்க. அதாவது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 100 200 பேர்ல 100 150 பேர் ஸ்டூடெண்ட்ஸ் கூடயே இன்னொரு ஹால் மாத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் தலைவரும் ஒரு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் முந்தா நேற்று, அதாவது 15th of August London School of எக்கனாமிக்ஸ்ல LSCல ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுலயும் அவர் வந்து அவருடைய கிராமத்தோட அவங்க அம்மா அப்பாவை பத்தி, நாங்களாம் எப்படி எந்த நிலைமையில இருந்து வந்தேன் நான், அதை பத்தி, அப்புறம் இப்ப அரசியல் பிரவேசத்துல எந்த அளவுக்கு வீட்டுல எல்லாம் பாதிக்கிறாங்க, வீட்டுல எல்லாம் அதை அவரு மக்களோட மக்களா போறதால எல்லாருமே நம்ம செக்யூரிட்டி மெயின் தானங்க. எல்லாருக்கும் தாய் எல்லாரோட அப்பா அம்மாவுக்கும் புள்ள தானே முக்கியம். அப்புறம் தானே அரசியல் எல்லாமே பார்ப்பாங்க. அதை பத்தி சொன்னார். ரொம்ப ஏன்னா கண் கலங்கிட்டு நாங்களாம். ஏன்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாருங்க. அது கேட்கவே கஷ்டமா இருந்துச்சு. அந்த டைம்ல ஏன்னு விசாரிக்கும் போது தெரியுது, அம்மா வந்து மகன் வந்து இது மாதிரி கூட்டத்துல போறாரு, அவருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு அந்த பயத்துல இருந்திருக்காங்க அம்மா. அது கேட்கும்போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப, அதாவது அவங்க கிராமத்துல சாதாரண குக்கிராமத்துல இருந்து வந்தவங்க, விவசாய குடும்பம் அவங்க. அவங்களுக்கு வந்து தன் பிள்ளையோட முக்கியம், நமக்கு வந்து தலைவர் கிடைச்சிட்டா, திராவிட மாடலை வந்து ஒழிக்கிறதுக்கு ஒரு நல்ல தலைவர் கிடைச்சிட்டா எங்களுக்கெல்லாம் சந்தோஷம். அவங்களுக்கு வந்து அது தெரியாது இல்ல, அவங்களுக்கு என்ன இருந்தாலும் பிள்ளையாச்சே. ஆனா அவங்க ரொம்ப அதை பத்தி பேசும்போது நாங்க எல்லாருமே மாணவர்களும் சரி, நாங்க வந்து இந்தியன் கம்யூனிட்டி பீப்புள்ஸ் நிறைய பேர் வந்தாங்க, எல்லாருமே ரொம்ப மனசுக்கு இதா இருந்துச்சு எங்களுக்கு கேட்கும் போதே. ஸோ அந்த எல்லாத்தையும் விட்டுட்டு தமிழ் மக்களுக்காகவும் இந்திய நாட்டிற்காகவும் தன்னோட வாழ்க்கைய பிஜேபிக்கு அர்ப்பணிச்சிட்டாரு, நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காரு. இது மாதிரி தலைவர் கிடைச்சது நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் நமக்கு. இப்படிப்பட்ட நாலேஜ் உள்ள தமிழ் யாருங்க இருக்காங்க இந்தியாவில வந்து? எனக்கு தெரியும் தமிழ்நாட்டுல இந்த 79 வருஷ அரசியலுக்கு நிறைய பேர் பார்த்துட்டோம். தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட எஜுகேட்டட் நாலேஜபிள் பர்சன் யாருமே இல்லை. இவர் நிச்சயமா தமிழ்நாட்டுல வருங்காலத்துல பெரிய ஒரு திருப்பத்தை கொண்டு வருவாரு, நாங்களாம் எதிர்பார்க்கிறோம். கொண்டு வரணும், மக்கள் அதுக்கு ஆதரவு தரணும். மெயினா பாமர மக்கள், படித்தவர்கள் இவங்களும் ஆதரவு தரணும். அப்பதான் தமிழ்நாடு ஒரு நல்ல வழிக்கு வரும். இந்த 59 வருஷ திராவிட ஆட்சி நிச்சயமா போகணும். போனாதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம். நிச்சயமா இவரால் தான் முடியும், அது அதுல எந்த மாற்றமும் இல்லை.
நம்ம அங்க பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு தலைவரை சூழ்ந்த மக்கள் வெள்ளம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு மக்கள் வெள்ளம் அண்ணாமலையை சுத்தி இருந்தது. அது சூழ்ந்து வந்தது தமிழர்கள் மட்டுமாஜி, இல்ல அங்க உள்ள லண்டன் மக்களும் அவரை வந்து பார்க்கறதுல ரொம்ப ஆர்வமா இருந்தாங்களா? அங்க இருந்த மக்கள் எல்லாம் அவரை பத்தி எனர்ஜி பேசிக்கிறாங்க.
ஆக்சுவலா மீட்டிங் முடிஞ்ச உடனே ஹால் வெக்கேட் பண்ணணும். வெக்கேட் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே போட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாருமே அவர் கூட போட்டோ எடுக்கணும், அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்காங்க. ஆல் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ், ஃபாரினர்ஸ் கூட இருந்தாங்க. ஏன்னா அவங்க கலீக்ஸ் தான் இருப்பாங்க, படிக்கும்போது ஒன்னா ஒன்னா படிப்பாங்க இல்லைங்களா. அந்த ஃபாரினர்ஸ் நான் பார்த்தேன், டிஃப்ரெண்ட் கண்ட்ரி பீப்புள்ஸை பார்த்தேன் நான், நிறைய பேர் இருந்தாங்க. அதே மாதிரி தமிழ் இந்தியாவில பாத்தீங்கன்னா நிறைய நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க. அப்புறம் வெளியே வந்து போட்டோ எடுக்கிறதுக்காக வெளியே வர சொன்னாங்க. வெளியே வந்த உடனே விட மாட்டேங்கிறாங்க. அவரை குரூப் போட்டோ எடுக்க போறாங்க ஸ்டூடெண்ட்ஸ், பிளஸ் நம்ம இந்தியன்ஸ் அங்கேயே படிச்சு வேலை பார்த்து இருக்காங்கல்ல, அவங்களும் நிறைய பேர் ஆன்லைன்ல பார்த்துட்டு வந்தாங்க. நான் என்ன மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. நான் வந்து திருப்பி சென்னை போயிடுவேன். பட் அங்கேயே இங்கேயே வாழ்றவங்க இருக்காங்கல்ல, நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே ஒரு மாற்றம் வேணும், இது மாதிரி ஒரு தலைவர் நமக்கு கிடைச்சது ஒரு நமக்கு பெரிய ஒரு இந்திய நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு நல்ல தலைவர் கிடைச்சிருக்காரு. எந்த கேள்வி கேட்டாலும் பட்டு பட்டுன்னு கரெக்டா பதில் சொல்றாரு, டேட்டாவோட பதில் சொல்றாரு. மெயினா அதுதான் நான் கூட உங்களுக்கு சொல்லியிருந்தேன். தலைவர் ஹாலுக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களோட கருத்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அப்ப பசங்களாம் ஒரு பெரியவர் சொன்னாரு, பிகமிங் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு சொன்னார் ஒரு பெரியவர். எடுத்தவன ஒரு அரௌண்ட் எப்படி 60 இயர்ஸ் மேல இருக்கும், ஒரு நார்த் இந்தியன் தான் அவரு. அவர் சொன்னாரு. அதே மாதிரி இன்னொரு தம்பி ஒருத்தர் சொன்னான், நான் பொலிட்டிக்ஸ் எனக்கு தெரியாது, பொலிட்டிக்ஸ்க்காக நான் வரல. ஆனா இப்படி ஒரு லீடர் கிட்ட இப்படி ஒரு டேட்டாஸோட கரெக்டா மக்களுக்கு சரியான தகவலை சொல்ற டேட்டாஸோட சொல்ற தலைவரை நான் பார்த்தது இல்லை. அதனால தான் நான் வந்து அவனும் ஒரு டூ ஹவர்ஸ் ஜேர்னில வந்துருக்கான். பாவம் ஸ்டூடெண்ட் தான் பையன், எங்க வேற யூனிவர்சிட்டில இருந்து வந்திருக்கான். அவனும் அது என் பக்கத்துல தான் உட்காந்து பேசிட்டு இருந்தான். அவன் சொல்லும்போது சொன்னான், நான் அதுக்காக தான் வந்தேன், தமிழ்நாட்டுல இப்படி ஒரு அரசியல் மாற்றம் வரணும். ஏன்னா பழைய அரசியல்லாம் பாத்தீங்கன்னா பழைய கதையே ஓட்டிட்டு இருப்பாங்க. நான் லேட்டஸ்டா நாட்டுல உலகத்துல என்ன நடக்குது, தமிழ்நாட்டுல இந்தியாவில என்ன நடக்குது, தமிழ்நாட்டுல நடக்குது, என்ன வளர்ச்சி, இதெல்லாம் வந்து டேட்டாஸோட வச்சிருக்காரு அவர். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனா இது மாதிரி இவர் மாதிரி ஒரு தலைவர் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வரணுன்றதுக்காக அவர் வந்திருக்காரு தம்பி. அதே மாதிரி இன்னொரு நார்த் இந்தியன் பீப்புள்ஸ் கேட்டேன். அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, இப்படி ஒரு leader, charismatic leader, knowledgeable leader யாருமே இல்லை, அதனால தான் நாங்கள் பார்க்க வந்தோம். ஒவ்வொருத்தர் 2 hours 2.5 hours train, அப்புறம் மெட்ரோ பிடிச்சி வர்றாங்க அங்க. ஏன்னா அது ஹாட் சிட்டி, சென்ட்ரல் லண்டன் இருக்கு அந்த யூனிவர்சிட்டி ஹால், மார்ஷல் பில்டிங்னு பேரு, லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல அந்த பில்டிங்ல தான் இது நடந்துச்சு. ட்ரெயின் இறங்கி ஒரு ஹாஃப் மைல் நடக்கணும் எல்லாருக்குமே. கார் இருந்தா பார்க்கிங் கிடைக்காது, எங்கேயாவது விட்டுட்டு தான் வரணும். அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி தான் வந்தாங்க. ஏன்னா தலைவருடைய நாலேஜ், தலைவருடைய பதில்கள், அவர்கிட்ட நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்திய நாடு பொருளாதாரத்தை பத்தி எப்படி வளர்ந்துருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதை பத்தி சொன்னாரு. அப்புறம் இந்தியா வந்து கொரோனா டைம்ல எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு எல்லாரும் நம்ம எல்லா நாடும் நம்மள ஏளனம் பண்ணாங்க. அந்த டைம்ல மோடி 30 நாள் டைம் கேட்டாரு. எப்படி 140 கோடி மக்களுக்கு எப்படி கொரோனாவோட தடுப்பூசி கொடுப்பான்னு பயந்தாங்கல்லாம். ஆனா அதை செய்ய சாதிச்சாரு. அதே மாதிரி அதை பத்தி பேசினாரு. அப்புறம் இந்த ஷட் டவுன் போட்டாரு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப ரிஸ்க் தான், ஆனா பண்ணிதான் தீரணும். அது தைரியமா முடிவு எடுத்தார்ல, அந்த முடிவெடுக்கிறதுக்கான ஒரு பவர் வந்து வேற யாருமே அந்த முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க. அந்த தைரியம் வந்து மோடிக்கு தான் இருந்துச்சு. ஒரு எப்பவுமே ஒரு நல்லது நடக்கணும்னா ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்கணும். இப்ப இந்த பணம் மாற்றம், பணத்தை கூட பேன் பண்ணார் இல்லைங்களா, அதுவும் வந்து ஸ்ட்ராங்கான முடிவு. முடிவு எடுக்கிற தைரியம் இருந்தாதான் ஒரு எப்பவுமே. அதான் தலைவர் சொன்னார், அண்ணாமலைஜி என்ன சொன்னார்னா, ஒரு தலைவர்னா அவருக்கு வந்து தைரியம் இருக்கணும். சில பாதிப்புகள் இருக்கும், ஆனா எது எது பாசிட்டிவோ அதை நினைக்கணும். நெகட்டிவ் பத்தி திங்க் பண்ணா பாசிட்டிவ் நினைச்சா நிச்சயமா சக்சஸ் ஆகுன்ற மாதிரி சொன்னாரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருமே ஒரு ஒரு பதிலுக்கும் எல்லாருமே ஆக்ரோஷமா கை தட்டினாங்க, ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. அதை பத்தி வெளியே வந்து பேசிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதே மாதிரி வெளியே வந்த உடனே இந்த போட்டோ வீடியோ எல்லாம் பாத்தீங்களா, அது என்னன்னா பசங்க கிட்ட போறாங்க, போய் அவர்கிட்ட பேசுறாங்க, அவர்கிட்ட போட்டோ எடுக்கிற, ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க. அதுதான் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்தாங்க. இத்தனைக்கும் அது 4 மணிக்கெல்லாம் இது டார்க் ஆயிடும். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் கூட எல்லாம் ஒண்ணு ஒண்ணா வந்து கூட கூட நின்னுந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்தா அவரை விடவே இல்லை. ஆனா அவரும் எல்லாருக்கும் பொறுமையா கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் மீட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் அங்கேயே இருந்து ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொன்னாரு. எல்லாரும் கூட போட்டோ எடுத்தாரு. எல்லாரும் சாட்டிஸ்பாக்சனோட போனாங்க எல்லாருமே. அதுதான் நமக்கு ஒரு மெயினா வந்து அங்கிருந்து இவரு இந்தியா இன்னைக்கு அவர் கிளம்பிட்டாரு. அவர் யூரோப்ல ஏதோ ப்ரோக்ராம் கிளம்பியிருக்காருன்னு நினைக்கிறேன். பட் நேற்று வரைக்கும் தான் இருந்தாரு.
அதனால அவர் இருந்தவர்களும் வந்த ஸ்டூடெண்ட் எல்லாரையும் பார்த்தாரு. இங்க தங்கியிருக்க வம்சாவழி இந்தியர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தாங்க. எல்லாருமே பார்த்து எல்லார்ட்டையும் பேசினாரு. எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி. இப்படி ஒரு தலைவர் தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு கிடைச்சதுக்கு எல்லாரும் ஹாப்பியா இருக்காங்க.
நீங்க சொல்றது அந்த வீடியோ எல்லாம் நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டுல இப்படி ஒரு கூட்டம் அவரை பார்க்க வருது, புகைப்படம் எடுத்துக்குதுன்னா சரி ஓகே, இங்க அவரோட மக்கள் தலைவரா இருக்காரு நம்ம பார்க்க முடியுது. ஆனா கடல் கடந்து கூட லண்டன்ல இவ்வளவு மக்கள் கூட்டத்துல எல்லாரும் வந்து புகைப்படம் எடுத்துக்கிறாங்க, விரும்பி அவரை பார்க்க வராங்க, வேற வேற மாநிலம் நாட்டுல இருந்து கூட அவரை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது உலக தலைவரா நீங்க பாத்தீங்களா லண்டன்ல பார்க்கும்போது அவரை?
இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே லண்டன்ல படிக்கிறவங்களும் சரி, படிச்சு இங்க வேலை செய்யறவங்களும் சரி, நிச்சயமா இந்தியாவில் என்ன நடக்குதுன்னு வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. கூகுள்ல, யூடியூப்ல, நியூஸ்ல எல்லாத்துலயும் வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப நிச்சயமா தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஒரு கர்நாடகால ஒரு ஐபிஎஸ் ஆகி சாதாரண குக்கிராமம் 30 வீடு இருக்கிற வில்லேஜ்ல உருவாகி பிஎஸ்ஜி காலேஜ்ல பிஇ முடிச்சு யூபியில ஐஏஎம் முடிச்சு சைமல்டேனியஸா சேம் டைம் அவர் சொன்னார் அந்த விஷயத்த. காலையில வந்து யூபிஎஸ்சிக்கு மெயின் எக்ஸாம் எழுது வரான். அங்க யூனிவர்சிட்டியில வந்து ஐஏஎம்ல பேசிட்டு ஆஃப்டர்நூன் எக்ஸாம் எம்பிஏக்கு எழுது வரான். ஸோ காலைல மெயின்ஸு இது அப்படி எழுதி இப்படிலாம் கஷ்டப்பட்டு ஒரு சாதாரண ஆளு வந்திருக்காரு. அவருக்கு யூபிஎஸ்சி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஐபிஎஸ் வாங்குறாரு. யூபிஎஸ்சியில பாஸ் ஆகி ஐபிஎஸ் கர்நாடகா கேடர் வர்றாரு. வந்ததுக்கு அப்புறமும் கர்நாடகால வந்து இப்படி ஒரு அதிகாரி யாருமே இல்லைன்ற அளவுக்கு பேர் வாங்கியிருக்காரு. உடுப்பில எல்லாம் இப்ப தலைவர் மோடிஜி என்ன பண்ணாரு, எம்எல்ஏ எலெக்ஷன்ல உடுப்பி டிஸ்ட்ரிக்ட் அவர்கிட்ட கொடுத்துட்டாரு. அவர் செலக்ட் பண்ண கேண்டிடேட் 5க்கு 5 ஜெயிச்சாங்க சார். 5 தொகுதி அவர் செலக்ட் பண்ணி கேண்டிடேட் எடுத்தாரு, 5 பேரும் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த டிஸ்ட்ரிக்ட்ல எந்த அளவுக்கு அவர் நல்ல பேர் வாங்கி ஒர்க் பண்ணியிருந்தா மக்களும் புரிஞ்சிருப்பாங்க. அந்த கேண்டிடேட் செலெக்ஷனும் பக்கா பண்ணாருங்க. அந்த அளவுக்கு நாலேஜபிளா இருக்காரு அவர். அதனால அது ஒண்ணு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லாங்குவேஜ் பாத்தீங்கன்னா தமிழ் நல்லா பேசுறாரு, மலையாளம் ஓரளவுக்கு பேசுறாரு, கன்னடா அங்கேயே வேலை செய்ய கன்னடா பேசுறாரு, ஹிந்தி இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாரு, இங்கிலீஷ் பிரச்சனையே இல்லை. பிறப்பால் தமிழர், பக்கா சாதாரண குக்கிராமத்துல இருந்த தமிழர். சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் எல்லாமே இப்ப சவுத் இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தென்னிந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பேர் சொல்ற மாதிரி தலைவர் ஆயிட்டாருங்க அவரு. இப்ப மகாராஷ்டிரா எலெக்ஷன் வந்த போன எம்பி எலெக்ஷன்ல மகாராஷ்டிரா போய் ஓட்டு கேட்டாருங்க. தமிழர் வாழ்றதுல போய் டெல்லியில போய் ஓட்டு கேட்டாருன்னா வரவேற்பு டெல்லியில எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நாங்க பார்த்துட்டே இருக்கிறோம். ஸோ அதனால எல்லாருமே இங்க இருக்கிற எல்லாருமே அதை வாட்ச் பண்றாங்க. அதனால ஒரு வந்திருக்காரு தெரிஞ்ச உடனே அவரை பத்தி அண்ணாமலை ஐபிஎஸ் போட்டாலே வந்துருது. இப்போ ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி ப்ரோக்ராம் இருக்கு இல்லைங்களா, போட்ட உடனே வந்துச்சு, உடனே ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க, உடனே வந்துட்டாங்க. அதே மாதிரி இது லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல நடந்துச்சுல, அதுவும் வந்து 15 நடந்தாலே புக் பண்ணிடுறாங்க. அதனால மக்கள் வந்து இவரை பார்க்கணும், பேசணும், இவருடைய சொற்பொழிவு கேட்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருக்காங்க. அதை நம்ம கண்ணெதிரில் பார்த்தோம் நம்ம. ஸோ இவர் ஒரு நாலேஜபிள் பர்சன் இந்தியாவுக்கு கிடைச்சது பெரிய கிஃப்ட். இந்தியா, அதாவது பிஜேபிக்கும் இந்திய அரசியலுக்கும் ஒரு மாதிரி ஒரு நாலேஜபிள் பர்சன் கிடைச்சது வந்து பெரிய கிஃப்ட் அது. அதை வந்து நம்ம இங்க பார்த்தோம். நம்ம இன்டர்நேஷனல் லெவல்ல வேர்ல்டோடைய ஹெட் குவார்டர் மாதிரி இது. யூகேன்றது வந்து உலகத்துல இருக்க எல்லா நாட்டு ஆளுங்களும் படிக்க வர்றாங்க, வேலை செய்யறாங்க, எல்லாம் பண்றாங்க. இங்க வந்து ஒரு சாதாரண கிராமத்துல வந்து ஒரு தமிழனுக்கு இப்படி ஒரு வரவேற்புனா அவரோட நாலேஜ் தான், அவருடைய திறமையும் அவருடைய உழைப்பும் அவரை வந்து இந்த அளவுக்கு அவர் மேல ஒரு கிரேஸ் உண்டாக்கிடுச்சு. நிச்சயமா மோடி வந்து மோடியோட செலெக்ஷன் வந்து சும்மா இல்லை, சிறப்பான தேர்வு. தமிழ்நாட்டுக்கு நிச்சயமா 2026 பெரிய மாற்றத்தை நிச்சயமா தரணும். நாங்களும் விட மாட்டோம், நிச்சயமா மாற்றம் வரும், எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். உள்ள வராரு ஜி, அதாவது ஹால்க்கு வராரு. வர்றதுக்கு முன்னாடி அந்த நடத்துற என்எஸ்சின்ற அந்த ஆர்கனைஸ் பண்ற பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் தான் எல்லாருமே, அவங்க வந்து எல்லார்ட்டையும் உங்களுக்கு என்ன கருத்து சொல்லுங்க தலைவர்ன்றாங்க. அப்போ ஒரு 7-8 பேர் கருத்து சொல்றாங்க. சொல்ல முடியாது தலைவர் வராருன்னு ஒண்ணுங்க, எல்லாம் எழுந்து நின்னுட்டாங்க ஹால்ல. எழுந்து நின்று அவருக்கு வரவேற்பு கொடுத்தா ஒரு ஒருத்தரையா பேசினாரு. ஃப்ரண்ட்ல இருந்த எல்லார்ட்டையும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பேசினாரு. அப்போ ஒரு பையன் வந்து கேட்கறான், நான் வந்து பிஜி இங்க பண்ண போறேன் அப்படின்னு சொன்ன, ஏதோ பிஜியோ டாக்டரேட் ஏதோ பண்ண போறேன்னா. அதுக்கு அவர் சொன்னாரு, வெளியே பேசும்போது சொன்னார், நீங்க இந்தியாவை செலக்ட் பண்ணக்கூடாது, இந்தியாவில வந்து பண்ணுங்க, அதை இங்க நீங்க பிஜி முடிச்சிட்டீங்களா, அங்க வந்து அதை பண்ணுங்க, அது பண்ணா இந்தியா நாட்டுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல உங்களுக்கு, உங்களுக்கு என்ன சப்போர்ட். இப்ப நானும் பிரைம் மினிஸ்டர் நான் பேசிட்டு இருக்கிறேன் இதை பத்தி. இங்க லண்டன்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னென்ன ஃபியூச்சர், இந்தியாவுக்கு என்னென்ன அவங்க படிப்பை வந்து ஃபியூச்சர்ல என்னென்ன கொடுக்க முடியுமோ அதெல்லாம் வந்து நானும் பிரைம் மினிஸ்டர் பேசி இந்திய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அங்க வந்து இந்திய நாட்டுக்கான தேவைகளை இவங்க மூலியமா நிறைவேற்றி இவங்க நாலேஜ் வந்து அங்க யூஸ் பண்ணணும்னு எதிர்பார்க்கிற தலைவர். நல்ல விஷயம் தானே இது. யார் திங்க் பண்ணுவாங்க சொல்லுங்க? வந்தவொடனே படிச்சாங்க, வேலை பார்த்தாங்க, இங்கேயே இருங்க, நல்லா சம்பாதிங்கன்னு சொல்லுவாங்க. அது இல்ல, உங்களுடைய அறிவு வந்து தமிழ் நம்ம நாட்டுக்கு இந்தியாவுக்கு தேவை, தமிழ்நாட்டுக்கும் தேவை, இந்தியாவுக்கும் தேவை, அது நிச்சயமா நான் பேசுவேன்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி அவரோட திங்கிங் எல்லாம் வந்து நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம நாடு வளர்ச்சி பாதைக்கு போகணும், வல்லரசு ஆகணும். இது ஒரே எப்படி மோடி என்ன நினைக்கிறாரோ அப்படியே அவர் திங்க் பண்றாரு. ஆனா இப்படி ஒரு திங்கிங் வந்து எந்த லீடருக்கும் வராது. நம்ம நிறைய பேர் பாக்குறோம், இப்ப புதுசு புதுசா அரசியல்ல பாக்குறோம் நம்ம, இல்ல அவங்கவுங்க சொந்த தேவைகளுக்கு தான் வராங்க. இவரு 25 வருஷம் சர்வீஸ் விட்டு வந்தாருங்க. ஒரு ஐபிஎஸ் சர்வீஸ்ன்றது எல்லா புரோட்டோகாலும் இருக்கு அவருக்கு, அதை விட்டுட்டு ஏன் வர்றாரு? ஸோ நாட்டு ஒரு மாற்றம் கொண்டு வரணும். மோடி மாதிரி ஒரு நல்ல தலைவர்கள் கிடைச்சது வந்து அந்த டைம்ல நம்ம பயன்படுத்தி நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்லது கொண்டு வரணும் இருக்காங்க வந்திருக்காரு. இல்ல இது வந்து ஒரு தலைவர் வந்தது நமக்கு பெரிய அதிர்ஷ்டம் தான். நல்லா பயன்படுத்தி தமிழ்நாட்டு மக்களும், தமிழ்நாட்டுல மிக மெயினா வந்து படித்த பாமர மக்கள் எல்லாருமே என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா, இப்ப அரசியல் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒரு புது கட்சியோட ஆரம்பிச்சவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க கொள்கையே இல்லைங்க யாருக்குமே. இப்ப பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ன சொன்னாரு? தேசியமும் தெய்வீகமும் இரண்டு இரண்டு கண்கள்னாரு. அவர் சுதந்திர போராட்ட தியாகி. இந்திய தேசிய ராணுவத்துக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்க்கு இங்கிருந்து இளைஞர்கள் நிறைய பேர் அனுப்புனவர் இரண்டாவது உலக போறப்ப. அந்த அளவுக்கு நாட்டுப்பற்றுள்ள தலைவர்கள் இருந்த தமிழ்நாடுங்க அது. வஉசி, அதாவது தனியா கப்பல் விட்ட தமிழருங்க அவரு. வாஞ்சிநாதன் தன் உயிரையே மாய்ச்சவர்.
நம்ம தமிழ்நாடு இந்திய மக்களுக்காக, இந்திய நாட்டுக்காக. அது மாதிரி இந்த தமிழ்நாடு, இந்த தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நாலேஜ் உள்ள ஒரு தலைவர் வர்றதால நாடு நிச்சயமா பெரிய மாற்றத்தை கொண்டு வரும், வரணும். தமிழ்நாட்டுல வந்து திராவிட மாடல் போகணும். 26ல பெரிய மாற்றம் மக்கள்கிட்ட வரணும். வர்றதுக்காக நாங்கெல்லாம் உழைப்போம்.
ஜி, கடைசி கேள்வியாக எல்லாரும் வந்து சொல்வது உண்டு, அதாவது மற்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய இந்தியர்கள் சொல்வதுண்டு, மோடி அவர்கள் பிரதமரான பிறகு இந்தியாவுடைய வெளிநாட்டவர்களின் பார்வையே மாறிடுச்சு, இந்தியா குறித்தான பார்வை மாறிவிட்டது. இப்பதான் வந்து இந்தியர்கள்னா ஒரு மரியாதையா பாக்குறாங்க, மரியாதையா நடத்துறாங்க, இந்தியர்னு சொல்றதே எங்களுக்கு இப்பதான் பெருமையா இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? லண்டன்ல இருக்கீங்க இப்போ. மோடி வருவதற்கு முன்னாடி இந்தியாவை எப்படி பார்த்தாங்க, மோடி வந்த பிறகு பிரதமரான பிறகு இந்தியாவை எப்படி ஜி பாக்குறாங்க?
நான் வந்து ஒரு 10 வருஷம் ஆச்சு லண்டன் வர ஆரம்பிச்சு. என் ஃபேமிலி இங்கதான் இருக்காங்க. 2014ல வந்து ஆரம்பிச்சேன். வரும்போதெல்லாம் நம்மளை வந்து ஒரு இதாதான் ஒரு நமக்கு பெரிய இது இருக்காது. இந்தியன்ஸ்னா கேஷுவலா இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆண்ட உலகத்தை ஆண்டவங்கள நம்ம அவங்க தான் சுதந்திரம் வாங்கணும். பட் இன்னைக்கு போக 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 மோடிஜியுடைய விசிட், அவருடைய ப்ரோக்ரஸ், அதே மாதிரி இந்த ஆஃப்டர் கொரோனா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமான வரவேற்பு. ஏங்க கொரோனால வந்து சாதாரண 6 கோடி 7 கோடி மக்கள் இருக்கிற நாடே காப்பாற்ற முடியல, கஷ்டப்படுறாங்க வளர்ந்த நாடுகளே. அந்த நேரத்துல 145 கோடி மக்கள் இருக்கிற நாட்டை எப்படி பல பல கோடி பேர் சத்துருவாங்க சொன்னாங்க தெரியுமா உங்களுக்கு? இதே சைனாலையும் அமெரிக்காலையும் நிறைய நாட்டுல வந்து நிறைய இழப்பு வந்து பாப்புலேஷன் அதிகமா இருக்கிற நாட்டுக்கு தான் வரும்னு சொன்னாங்க. அதை வந்து சுக்குநூறா உடைச்சிட்டார். அவங்களுடைய ப்ரெசம்ஷன் எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டார். ஒரே ஒரு உழைப்பு, நம்ம இந்திய மக்களை காப்பாற்றணும். மெயினா வந்து கொரோனா மெடிசின்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில செய்ததுதான் பெரிய வெற்றி நமக்கு. நம்ம காசு கொடுத்து வாங்கியிருந்தா அது மாதிரி 100 மடங்கு பணம் செலவாயிருக்கும் நமக்கு. நம்ம செய்தது இல்லாம பல நாடுகளுக்கு இலவசமா கொடுத்துருக்குறோம், பல நாடுக்கு விட்டுருக்குறோம். அதனால ஆஃப்டர் கொரோனா பாத்தீங்கன்னா இன்னும் வரவேற்பு நம்ம மேல, நம்ம நாட்டு மேல. ஏன்னா நம்ம உதவி பண்ணோம் இல்லைங்களா? இப்ப உலகம், இப்ப நம்ம இந்தியாவோட மெயினான கருத்துனா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நாடு நம்ம நாடு. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் நம்ம உதவி இருக்கோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்ன மாதிரி இங்க வந்து அப்துல் கலாம் முத முதல்ல இங்க பேசும்போது அதான் பேசினாரு. பார்லிமெண்ட்ல பேசும்போது யாதும் ஊரே யாவரும் கேளீர்னாரு. அது மாதிரி இந்தியாவை பொறுத்தவரை எல்லாரும் நம்ம எல்லாரும் மக்கள் எல்லாம் ஒன்னா வாழணும், நல்லா வாழணும், எல்லாருக்கும் உதவணும். அது மாதிரி இது இப்ப உலகத்துல எல்லா வாரம் ரஷ்யா வார் பாத்தீங்கன்னா இவர் நினைச்சாதான் நிறுத்த முடியும்னு சொல்றாங்க. மோடி நினைச்சாதான், அவர் பேசினாதான் இது காம்ப்ரமைஸ் பண்ணி இதை வந்து தீர்க்க முடியும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னாலும் இஸ்ரேல்னாலும் இவர் பேசினாதான் முடியும்ன்றாங்க. அது மாதிரி இவர் மாதிரி ஒரு காமன் லீடர் உலகத்துல வந்து இப்படி ஒரு தலைவர் இன்னைக்கு வரலங்க, குறையாம இருக்காரு. உலகத்துல என்னைக்கு சர்வே எடுத்தாலும் 75% மேலதான் இருக்காரு இவர். உலகத்துல இவரோட இது பாத்தீங்கன்னா 75% மேலதான் இருக்காரு. இப்படி ஒரு தலைவர் வந்து நமக்கு கிடைச்சது பெரிய ஒரு பாக்கியம் தான் நமக்கு. உலகம் ஃபுல்லா நம்ம எங்க போனாலும் இந்தியன்ஸ்னாலே ஒரு தனி மரியாதை. நான் இப்ப சவுதி இது அபுதாபி போயிருந்தேன், அங்கேயும் ரொம்ப மரியாதை. அதுக்கப்புறம் கத்தர் போயிருந்த ஒரு முறை, அங்கேயும் ரொம்ப மரியாதை. வேர்ல்டுல எந்த கண்ட்ரி போனாலும் இந்தியன்ஸ்னா எனக்கு மரியாதை கிடைச்சிருக்குன்னா நிச்சயமா ஆஃப்டர் மோடி தான். அது எந்த மாற்றமும் இல்லை. அது காரணம்னா நம்ம வந்து நம்ம வண்டி பாத்துக்கல, நம்மளுக்கு கிடைச்ச மருந்தை எல்லாருக்கும் கொடுக்குறோம். அந்த மாதிரி டேப்லெட்ஸ் அனுப்புனாங்க, அதே மாதிரி ஒரு டேப்லெட்ஸ் அனுப்புனாங்க இல்லைங்களா, கிடைக்காத டேப்லெட் எல்லாருக்கும் கொடுத்தாரு மோடி. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம நாடு ஒண்ணு நல்லா இருக்கணும், உலகமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நம்ம நாடு இது. நம்ம நாடோட தத்துவமே அதான். இந்திய நாட்டோட தத்துவம், பாரதத்தோட தத்துவம் என்ன, உலகம் எல்லாரும் நல்லா சுபிட்சமா இருக்கணும்னு நினைக்கிறது. அது இந்துத்துவாவோட தத்துவமும் அதுதான், சனாதன தர்மத்தோட தத்துவமும் அதுதான். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் சுபிட்சமா இருக்கணும்னு நினைக்கிறோம். அதனால அது மாதிரி நினைச்சதால தான் இன்னைக்கு வந்து மோடிக்கும் நல்ல பேரு, நம்ம நாட்டு மக்களுக்கும் உலகத்துல எங்க போனாலும் நல்ல பேரு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரத மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம். நாரத மீடியா நேயர்களுக்கு வணக்கம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.